AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
பெண் போலீஸ் அதிகாரிகளை தரக்குறைவாக பேசியதாக savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார் சார். இந்த கைது நடவடிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
இந்த கைது நடவடிக்கை தனித்தமிழர் சேனை நகைமுகன் அவர் வந்து கலைஞரையும் வந்து எதிர்த்துக்கிட்டு மு.க. ஸ்டாலினை எதிர்த்துக்கிட்டு ஜாதிய ரீதியாக பண்ணார். அது கண்டிக்கத்தக்கது. நான் எந்த ஜாதியும் எந்த இடத்துல நான் இழிவுபடுத்தியோ எந்த ஜாதியாக பேசினா எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? அது கூடாது. அவர் ஜாதிய ரீதியாகவும் இழிவுபடுத்தி அதே வேளையில் ஜாங்கிட்டையும் ஒரு வழக்கு சம்பந்தமாட்டு ஒரு இதை வச்சு தொடர்ந்து ஒன்றுமே இல்லாததுன்னு தான் சொல்கிறாங்க. அதில் ஒன்றுமில்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த ஷேர் அந்த கம்ப்ளைண்ட்லேயே ஒன்றும் கிடையாதுன்னு தான் திரும்ப நண்பர்கள் சொன்னாங்க. அதில் அவர் ரெண்டு பேரையும் பகிச்சுக்கிட்டு கடுமையான ஒரு விமர்சனங்கள் பண்ணும்போது அது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்களையும் காவல்துறையும் பகிச்சு ஒரே நேரத்தில் பகிச்சது வந்து அவருக்கு எவ்வித சப்போர்ட்டும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை அவருக்கு கொடுத்துட்டு, அதுலேயும் கடைசியாக அவருக்காக நின்னது என் தம்பி சதீஷ் மோகன், என் தம்பி வடசென்னையில் ரத்ன நாடாருன்னு ஒரு முக்கியமான பொறுப்பு தான், அவரோட மகன் தான் போல்டா அவன் நின்னான். அவருக்கு உறவுகள் எல்லாமே நகைமனை விட்டுட்டு போயிட்டாங்க. நகைமனுக்காக யாருமே களத்துக்குள்ளே வராத ஒரு சூழ்நிலையை நகைமன் அடைஞ்சாருன்னு சொன்னால் அவர் அரசியல் தலைமையும் பகிச்சுக்கிட்டாரு, காவல் தலைமையும் பகிச்சுக்கிட்டாருங்கிறது தான் அந்த அந்த நிலைமை நகைமன் அண்ணனுக்கு வர்றதுக்கு காரணம். அவருக்கு எதிராக அவருக்கு ஆதரவாக சதீஷ் மோகன் மட்டும்தான் பேட்டி கொடுத்ததும் நம்ம வரலாறு தமிழ்நாட்டில். அதே மாதிரி savukku shankar வந்து ஆட்சி தலைமையை கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர். அரசு அதிகாரிகள் அதுவும் பெண் காவலர்களை கடுமையாக மோசமான வார்த்தையில் பேசினது யாருமே ஏற்றுக்கல. அது வந்து நாம் தமிழர் சீமானே வந்து காவல்துறையில் உள்ள பெண் காவலர் பெண் எஸ்ஐயை பற்றி பேசின தப்பு, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, அது முறையற்றதுன்னு நாம் தமிழர் சீமானே சொல்லிட்டார். எடப்பாடியே இதில் வந்து பெண் காவலர்கள் அந்த ஃபோல்ஸா சவுக்கு சங்கரான்னு சொன்னால் பெண் காவலர்களையும் காவலர்களையும் நாம் பயக்காண்டான்னு அவரே அதில் கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி போயிட்டார். ஸோ அந்த savukku shankar வெர்சஸ் காவலர் சொல்லும்போது அது வந்து savukku shankar பேசின சரியில்லைங்கிறது தான் அரசியல் தலைவர்களே அதை இது பண்ணுறாரு. ஸோ இந்த இடத்துக்குள்ளே savukku shankar சிக்கிட்டு நிற்கிறாரு. ஆதரவு குரல் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்கிறது காரணம். savukku shankar வந்து ரெண்டு சக்திகளை பகைச்சது தவறான ஒரு பாதையில் போயிட்டு நீதிமன்றம் சொல்லட்டு முறைப்படி வழக்கு போட்டிருக்காங்களா அல்லது வழக்கில் முகாந்திரம் இருக்காங்கிறத நீதிமன்றம் சொல்லட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ தேர்தல்கள் மூன்றாம் கட்ட தேர்தலெல்லாம் பரபரப்பாக போயிட்டுருக்கு சார். ஆனால் செய்திகள் எல்லாமே மோடி பயந்து விட்டார், மோடி வந்து பயத்தில் வந்து ராகுல் காந்தியை தனிப்பட்ட முறையில் தாக்குகிறார், இது மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. மோடி பேசின பேச்செல்லாம் நீங்களுமே பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இந்திய அளவில் தேர்தல் நிலவரம் எப்படி சார் போயிட்டுருக்கு?
மீண்டும் மோடி மூன்றாவது முறை இந்தியாவின் பிரதமராக நேருவின் சாதனையை முறியடித்து தெளிவாக வருவார். 2019 எடுத்ததை விட பாஜக அதிக சதவீத வாக்குகளை எடுக்கும், அதிக இடங்களையும் எடுப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஸோ மூன்றாவது முறை மோடி பிரதமராக வருவார். எங்கே பிரச்சனை இருக்கலாம்னா மகாராஷ்டிராவில் மட்டும் உத்தவ் தாக்கரே உள்ள சிம்பதியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கலாம். அதுவும் மராத்தா சமூகம் மோடி பிரதமருங்கிறதுக்காக 19 வாக்களித்தது மாதிரி 24லையும் வாக்களிச்சிட்டா அதையும் ஓவர் கம் பண்ணிடலாம். ஆனால் ஓபிசிக்கெல்லாம் அங்கே மோடிக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. சீஃப் மினிஸ்டரும் மராத்தா தான், டெப்டி சீஃப் மினிஸ்டரும் மராத்தா தான்.
இல்லை அங்கே
என்றாலும் சரத்பவாருக்கு ஒரு சிம்பதி இருக்குங்கிறதும் உத்தவ் தாக்கரேக்கு ஒரு சிம்பதி இருக்குங்கிறது மறுத்துக்கிட்டு நாம் பேசலை. மகாராஷ்டிரா தவிர வேறு எந்த ஸ்டேட்லேயுமே வந்து ஏற்கனவே வெற்றி பெற்ற ஸ்டேட்டில் பிரச்சனை இல்லை. குறிப்பாக ஒரிசாவில் கூடலாம். ஆட்சி அதிகாரத்துக்கே வருவோம்னு சொன்னால் 1 8 ஆனது 8 12 ஆகுங்கிற ஒரு சூழல் ஒரிசாவுக்குள்ளே இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் கூடலாம். மம்தா பானர்ஜி என்ன அதிகாரத்துலேருந்து யாரும் அகற்ற முடியாதுன்னா அசம்பிளி எலெக்ஷனில் என்ன தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மோடிக்கு அதிக சீட்டு வந்துருங்கிற சூழல் இருக்குது. பிராமின் சமுதாயம் கையில் தான் இருக்குது. பாராளுமன்ற கட்டடத்திலலாம் சான்ஸ்கிரிட்டை மோடி பயன்படுத்தி இருக்கிறாருன்னா அங்கே பிராமணர்கள் நன்றியோடு அதில் பாராளுமன்றங்கிற லெவலில் மோடிக்கு போட்டுருவாங்கன்னு நம்புகிறோம். சட்டமன்றம் கூட மம்தா பானர்ஜிக்கு போகலாம். மம்தா பானர்ஜிக்கு அந்த எண்ண ஓட்டம் வந்துட்டு பிராமணர்கள் வந்து மக்களை வேணால் ஒரு தேசபக்தி தேவபக்தியோட மோடியே நிலையான ஆட்சிக்கு வரட்டுன்னு பிராமின் சமுதாயம் போட்டுருவாங்க. நம்ம ஜாதி அசம்பிளிக்கு வேணால் நம்மகிட்ட வரும், பார்லிமெண்ட்டில் மோடி பின்னாடி போயிடுவாங்கங்கிற ஒரு எண்ண ஓட்டம் கூட வந்ததுனால தான் என்ன இந்த முதலமைச்சர் பதவியிலேருந்துலாம் இது பண்ணி அதிகாரத்துலேருந்து என்ன வீழ்த்த முடியாதுங்கிற அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கணும்னா வெஸ்ட் பெங்காலில் நாங்கள் தான் ஜெயிப்பண்ணி வாங்கி அடிச்சிருக்கணும். அது தன்னை அறியாமலே மனசில் இருக்கிறது வெளிப்படுது. ஒரிசாவிலையும் எழும்பி வர வாய்ப்பு இருக்குது. ஆந்திராவில் நாயுடு, பவன் கல்யாண், பாஜக கூட்டணியும் ஒரு பலமான கூட்டணி தான். ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை மையமாக வச்சு அங்கேயும் பார்க்கலாம். இதோட பெரிய வேடிக்கை, ஜெகன் சொல்லிட்டாரு ராகுல் காந்தியோட மோடி தான் தகுதியானவர், எல்லாரும் பார்த்துருப்பீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை. ஸோ இது ஆந்திரா நிலைமை. கர்நாடகாவில் காங்கிரஸ் கூட்டணியாக இருந்த தேவகவுடா பாஜக கூட கூட்டணிக்கு வந்திருக்கிறாரு. பாராளுமன்றம்னா 50% எடுத்த இடத்துல தேவகவுடா 10-13% வாக்கு பலத்தோட கூட்டணிக்கு வராரு. யூபியில் மோடி
ஆனால் கர்நாடகாவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிச்சே சார் இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய வீடியோக்கள்.
அந்த இஷ்யூவெல்லாம் வந்து மோடி பிரதமர்னு மக்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு கூட்டணி கட்சியிலோட ஒரு எம்பியோட தவறு வந்து அதை வந்து மக்கள் வெறுப்பாங்க, அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அது தண்டனைக்குரியது. சட்டம் தன் கடமை செய்து அந்த குற்றவாளிக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுக்கணும்ல மாறுபட்ட கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. மோடி பிரதமராக
பெண்களை வன்முறை செய்தவருக்கு ஓட்டு கேட்கிறார் மோடி அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து எதிர்கட்சிகள் ஒரு பிரச்சாரமாக வைக்கிறாங்களே சார்.
கூட்டணி கட்சி தலைவருக்கு ஓட்டு கேட்டாருங்க. இதே கூட்டணி கட்சி தான் காங்கிரஸ் கூடயும் இருந்தது, இப்பவும் இதுதான் இருந்தாங்க. அப்போ தேவகவுடா அவருக்கு பேரனை எம்பி ஆக்கணும்னு நினைக்கிறாரு. ஒரு சேஃபான தொகுதியில் விட்டார். அந்த தொகுதியில் தேர்தல் முடிஞ்ச பிறகு சரி, அந்த வீடியோ பரப்புறது மட்டும் சட்டப்படி சரியா? அந்த வீடியோ வந்து அவர் சம்பந்தப்பட்டம் இல்லையே, எத்தனையோ பெண்கள் சம்பந்தப்பட்டது. அவங்களுக்கும் ஒரு ப்ரைவசி, அவங்களுக்கும் வாழ்க்கை, அவங்களுக்கும் ரெப்புடேஷன் எல்லாமே இருக்குமில்ல. அவங்க சூழ்நிலையில், சந்தர்ப்பத்தில், மிரட்டரில், அன்டியூ இன்பன்ஸில், டியூரஸில் அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அவங்கள களங்கப்படுத்துகிற மாதிரியும் அவங்கள இது பண்ணுற மாதிரியும் அந்த வீடியோவை வெளியிடுறது மட்டும் நியாயமா?
இப்போ வீடியோ வெளியிட்டது தான் பிரச்சனையா சார்? இப்போ
நான் கேட்குறேன், அந்த வீடியோவை யாரும் பார்த்துருக்க முடியாது. அப்படி ஒரு வீடியோவை காட்டி இது பண்ணுறது நியாயமானு கேட்டேன் நான். அது அஃபென்ஸ் இல்லையான்னு கேட்டேன். அந்த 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 வீடியோ பரப்புறது குற்றம் இல்லையான்னு கேட்டேன்.
அந்த வீடியோவை எடுத்தது அது குற்றம் தானே சார்?
அது குற்றங்கிறது தெரிஞ்சது தானே தம்பி.
ம்.
சட்டம் கடந்துச்சுன்னா அவர் இது பண்ணணும். அதை வந்து இது பண்ணி இவர் மட்டும் இல்லை, மற்ற பெண்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு கெட்ட பேர் உருவாக்கக்கூடிய அளவுக்கும், அவங்களுக்கும் வாழ்க்கையில் அவங்களுக்கும் சிக்கல் உருவாக்கக்கூடிய அளவுக்கும் அவங்க படத்தை பரப்பி வெளியிடுறது நியாயமானு கேட்டேன்.
இப்போ குஜராத் எம்எல்ஏ ஜிக்னேஷ் மேவாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வீடியோக்கள்லாம் 2023லேயே பாஜகவினுடைய வசம் வந்துவிட்டது, இது மோடிக்குமே இது தெரியும், ஆனால் அவங்க அதை வச்சு தான் வந்து இந்த கூட்டணியை வந்து அமைச்சிருக்காங்க, இந்த வீடியோ காட்டி மிரட்டி தான் ஜிக்னேஷ் மேவானி பேசியிருக்காரு சார். முன்னாள் எம்எல்ஏ அவர், குஜராத்தினுடைய முன்னாள் எம்எல்ஏ.
இது ஏதாவது லாஜிக் இருக்கா தம்பி? தேவகவுடா காங்கிரஸ் கூட சேர்ந்து ஒன்றும் தேரல, பாஜக ஒரு 3 சீட்டு வாங்கி கூட்டணிக்கு வராருன்னு சொன்னால் அவர்கிட்ட கூட முஸ்லீம் வாக்குகள்லாம் காங்கிரஸுக்கு போயிட்டு, அப்போ இந்து வாக்குகள் நாளைக்கு தானே பாஜகவுக்கு போயிடக்கூடாது. கொஞ்சம் நஞ்சம் கூட முஸ்லீம் வாக்குகளும் காங்கிரஸுக்கு போயிடும். பாராளுமன்றம்னா மோடி எழும்புறாரு, ராகுல் காந்தியும் கர்நாடகாவில் எழும்புறாரு, அதை விட வேகமாக மோடி எழும்புறாரு. இந்த ரெண்டு எழுச்சியிலையும் யார் பாதிக்கப்படுறா? தேவகவுடா முஸ்லீம் ஓட்டு ராகுல் காந்திக்கு போகுது, இந்து ஓட்டு மோடிக்கு போகுது. மோடி கலைஞரோட ஸ்வீப் பண்ணிட்டாரு. அப்போ ஸ்வீப் பண்ண மோடி கூட போய் கிடைக்கிறது எம்பி சீட்டு இல்லை, போஸ்ட் 3 சீட்டு வாங்கிட்டு போயிருக்கிறாரு. இவருக்கும் ஒரு 13% வாக்கு இருக்குது. அதை வச்சு இவரால் ஜெயிக்க முடியாது. இவருடைய ஒரு பகுதி காங்கிரஸுக்கு போகும், மறுபகுதி பாஜகவுக்கு போகும். அதனால காங்கிரஸ் கிட்ட 8 சீட்டு வாங்கினவர் 3 சீட்டே போதும்னு நீங்கள் தர்ற 3 எம்பி போஸ்ட்னு வாங்கிட்டு போயிருக்காரு. என்னங்க நீங்கள் ஒரு லாஜிக்கே இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சா எப்படி ஏற்றுக்க முடியும்? அதே மாதிரி தான் யூபிலையும் வந்து அர்த்தமேட்டிக் இல்லை. காங்கிரஸும் அகிலேஷ் யாதவும் சேர்ந்தா 30% வாக்கு பலம் கூட இல்லை.
இல்லை, அங்கே இருக்கிற ராஜபுத்திரர்கள் மோடிக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறதா செய்திகள் வருதே சார்.
தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கூட்டம் சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஏங்க ராஜ்புட்டு வாரிசுகள் எல்லாமே சேர்ந்து சின்ன சின்ன பிரச்சனைக்காக ஒரு உலக அளவில் இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங் லீடராட்டு, ஒரு போல்டு லீடராட்டு இந்தியாவின் பெருமையை காப்பாற்றக்கூடிய மோடிக்கு ஓட்டு போட்டுன்னு அத்தனை மன்னர் பரம்பரையில் உள்ளவங்களும் அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. ராஜ்புட்ஸ் யார்? யோகி ஆதித்யநாத் யார்? ராஜ்புட்டு. மோடி என்ன சொல்கிறாரு? வாரணாசியை சேர்ந்த எனக்கும் சீஃப் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத் தான் பேசுகிறாரு. ராஜ்நாத் சிங் யார்? ராஜ்புட்டு. யூபியில் இமாச்சல் உத்தரகண்டில் யாரை வச்சு மோடி அரசியல் பண்ணுறாரு? ராஜ்புட்டை வச்சு அரசியல் பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் பிபி சிங் தலைமையில் பிராமின் டாமினேட்டட் ராஜீவ் காந்தி மந்திரி சபை ஆஜ்காரியம்ல விழுந்த பிறகு மோடியை வந்து 3 ராஜ்புட்ஸை தான் சீஃப் மினிஸ்டராட்டு கொண்டு வந்தார். இதெல்லாம் வந்து ராஜ்புட்ஸே வந்து நம்ம கட்சி பிஜேபின்னு இருக்கிறாங்க. நீங்கள் முன்னுக்கு பின் முரணா ஆனால் பல இஷ்யூகளை எடுத்துக்கிட்டு அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் ராகுல் காந்தி போக போகிறார். இதுதான் நடக்க போகுது. இந்திரா காந்தி அம்மையார் தோத்தாருன்னா 77ல் ஜோஜியன் ராம் வெளியே வந்தார். சந்திரசேகர் அவர் வந்து எமர்ஜென்சி ஆதரிச்சுட்டே இருக்கலாம், ஆனால் போல்டாக எதிர்த்து வெளியே வந்தார். சந்திரசேகர் ஒரு சுத்த வீரர். அதே மாதிரி சையது இமாம் புகாரி, டெல்லி இமாம், அந்த சஞ்சய் காந்தி பண்ண குடும்ப கட்டுப்பாக்கு எதிராக ஒரு இமாம், முஸ்லீம் இமாம் பிஜேபிக்கு எதிராக சொல்றதுல ஒன்றும் பாதிச்சிடாது. ஏன்னா காங்கிரஸ் அந்த ஓட்டில் தான் ஆட்சிக்கு வந்திருக்குது. 71ல் முஸ்லீம் ஓட்டில் தான் ஸ்வீப் பண்ணி வந்திருக்குது, எஸ்சி ஓட்டில் தான் ஸ்வீப் பண்ணி வந்திருக்குது. அப்போ ஜெயஜென்ராம் வெளியே வரும்போது, யங் டர்க்கா ஆதரவு கரம் கொடுத்த சந்திரசேகர் வெளியே வரும்போது, சையது டெல்லி இமாம் சையது இமாம் புகாரி காங்கிரஸை தோக்கடிக்க சொல்லும்போது முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், எமர்ஜென்சி எதிர்ப்பாளர்கள்லாம் எதிர்கட்சியோட சேர்ந்து இந்திரா காந்தி அம்மையாரை தோக்கடிக்கிறாங்க. அதே மாதிரி போபல்ஸ் ராஜீவ் காந்தி சோறுன்னு போபல்ஸ் இது நம்ம இந்தியன் எக்ஸ்பிரஸும் குருமூர்த்தியும் தான் அதை பெரிய அளவுக்கு அதை ஹைலைட் பண்ணி இது பண்ணாங்க. அதில் ராஜீவ்காந்திக்கு எதிராக VP Singh UP chief minister, finance minister, அது பெரிய அளவுக்குள்ள அவர் இறங்கி வந்து அதை இது பண்ணும்போது ராஜீவ்காந்தி மிகப்பெரிய மெஜாரிட்டி கிடைச்சவர் தோக்குறாரு. மோடிக்கு எதிராக என்னங்க இருக்குது? உள்கட்சி அரசியலில் மோடி அளவுக்கு வெற்றி பெற்றவங்க யாருங்க இருக்கா இந்தியாவில்? மிகப்பெரிய வெற்றி உள்கட்சி அரசியலில். வேணா நெஹ்ருவை சொல்லலாம், வேற யாரும் உள்கட்சி அரசியலில் இந்திரா காந்தி அம்மையாரை எதிர்த்துக்கிட்டு பகுனாவே ரிசைன் பண்ணி திரும்ப ஜெயித்தார். நல்ல வேளை 84ல் தோக்க வேண்டிய இந்திரா காந்தி அம்மையார் அசாசினேஷனில் இறந்து போனாங்க. அதுதான் நிலவரம். அந்த மாதிரி மோடிக்கு எதிராக வதந்திகளை தான் பரப்புவாங்க. நிதின் கட்கரி அப்படி வந்துட்டாரு இப்படி வந்துட்டாருன்னு பரப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் எந்த பிரச்சனையுமே மோடிக்கு எதிராக எந்த ஸ்டேட்லேயுமே இல்லை. ஒரே ஒரு ஸ்டேட்டு நம்ம ஒத்துக்கிறோம், உத்தவ் தாக்கரேக்கு ஒரு சிம்பதி இருந்துன்னா மகாராஷ்டிராவில் கொஞ்சம் பாதிக்கும். அதுக்கும் மராத்தாக்கள் chief minister, deputy chief minister Maratha தான். அது மட்டும் ஒரு மோடி பிரதமருங்கிறதுல மராத்தாஸ் நின்றுட்டாங்கன்னா மற்ற மாலி, தங்கர், வஞ்சாரா, பிராமின், தமிழர்கள்லாம் ஓட்டு போடுவாங்க. மராத்தாக்களும் போட்டாங்கன்னா 19 மாதிரி அங்கேயும் 40 சீட்டுக்கு மேலே அடிச்சிடலாங்க தான் நம்ம கருத்து. பட் நம்ம அந்த ஒரு இடம் மட்டும் சரத்பவாருக்கு சிம்பதி இருக்குது, உத்தவ் தாக்கரே சிம்பதி இருக்குங்கிற நம்ம மறுத்துக்கிட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி லீடர் சென்ட்ரிக்கா மோடிக்கு எந்த ஸ்டேட்டில் பாதிப்பு இருக்குது?
டெல்லி சார்.
டெல்லியில் என்ன பாதிப்பு இருக்குது?
அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் அடைத்தது அங்கே ஒரு பெரும் எதிர்ப்பா.
அதுக்கு தான் காங்கிரஸில் அரவிந்தர் லவ்லி சிங் காங்கிரஸ் தலைவரே அந்த பொருந்தா கூட்டணி அது ஊழல்வாதி கூட கூட்டணின்னு அவர் சொல்லியிருக்காரு. 3 முன்னாள் எம்எல்ஏக்கள் பாராளுமன்ற பொறுப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க. அது எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது? 57% மோடி இருக்கிறாரு. இவங்க எப்படி ஒர்க் அவுட் ஆகுன்னு என்ன கேரண்டி இருக்குது பொருந்தா கூட்டணி? ஸோ அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது எனக்கு முதல்ல கொஞ்சம் அச்சம் இருந்தது. அப்புறம் இந்த காங்கிரஸ் டெல்லி பிரதேஷ் காங்கிரஸ் கமிட்டி தலைவரே அது ஊழல்வாதியோட கூட்டணி சொல்லும்போது அது ஒன்றும் பாதிப்பு இருக்காது.
இப்போ பஞ்சாபில் இந்த விவசாயிகள் போராட்டம் அதெல்லாம் எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்தாதா சார்?
பஞ்சாப் போராட்டம் ஜாட் போராட்டமாக பார்க்கப்பட்டு யூபி பாஜக தலைவர் ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர் நியமிக்கப்பட்டார். ஜாட்டுகளுக்கு இந்துத்துவாவில் வந்தனால ஜாட்டுகளுக்கு பிரதித்துவம் இல்லை. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இந்து நாடார்கள் இந்துத்துவாவில் வந்தனால பாதிக்கப்பட்டாங்கும் போது மோடி அதை கரிசனத்தோட பார்த்து அந்த இந்து நாடார்களுக்கு வந்து அரசு பதவி, கட்சி பதவி எல்லாம் அவர் கொடுத்தாருங்கும் போது ஜாட்டுகளை மதித்து டெப்டி பிரசிடென்ட், வைஸ் பிரசிடெண்டா ஜெய்தீப் சிங் டங்கர் ஜாட்டு அவரை கொண்டு வந்திருக்காங்க. யூபி மாநில தலைவர் பாஜகவுக்கு ஆளுங்கட்சி மாநில தலைவர் ஜாட்டு ஜெயந்த் சௌத்ரி அஜித் சிங்கோட சன்னு, சௌத்ரி சரண் சிங் ஜியோட சன்னில்ல அவரை பாஜக வெற்றி பெற்ற பாக்பட் தொகுதியை கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாட்டுகளோட போராட்டத்துக்காக அந்த பிரிஜ்பூஷன் சிங் ராஜ்புட் அவருக்கு டிக்கெட் கொடுக்காம அவருக்கு சன்னுக்கு டிக்கெட் கொடுத்துருக்கு. இப்போ பிரிஜ்பூஷன் சிங்கு டிக்கெட்டு கொடுக்காம மகனுக்கு கொடுத்ததை விமர்சிக்கக்கூடியவங்க உண்மையிலே டிக்கெட் கொடுக்கலன்னா ராஜ்புட்டை ஏமாத்திட்டீங்க, ராஜ்புட்டை டிக்கெட் கொடுப்பீங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லுவீங்க, ராஜ்புட்டுகளை எதிர்ப்புன்னு சொல்கிறீங்க. ராஜ்புட்ஸ் எல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவு ஜாதி கிடையாது. பட் நான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவைன்னு நான் சொல்கிறேன், அது வேறு விஷயம். பட் நான் உங்கள் மோடியை பீகார் பிஜேபியும் ஆதரிக்கிறாங்க, கேசவ பிரசாத் மௌரியாவும் ஆதரிக்கிறாங்க. பிஜேபிக்குள்ளே மோடிக்கு எதிராக தமிழ்நாட்டுக்குள்ளே பேசுனா அது லட்சக்கணக்கான வியூஸ் வரும்னு சும்மா பேசிக்கிட்டு ஜாலியாக அடித்து விட்டுட்டு இருக்கீங்க, வாய்க்கு வந்ததை அடித்து விட்டுட்டு இருக்கீங்க. நான் லாஜிக்காக பேசுகிறேன். ராஜீவ்காந்தி தோத்தாருன்னா விபி சிங் வெளியேறினார், இந்திரா காந்தி தோத்தாங்கன்னா சந்திரசேகர் ரிவோல்ட் பண்ணார், ஜெகஜீவன் ராம் ஜேபாம் 27 எம்பி எதிரணியில் வாங்கினாங்க. முஸ்லீம் சகோதரர்களோட தலைவரான சையது இமாம் புகாரி டெல்லி இமாம் வந்து எதிராக போனாருன்னா இந்த ஃபேக்டர்ஸ் வந்து இது பண்ணிச்சு. ஏன் இந்த ஃபேக்டர்லாம் இல்லாத ஆந்திரா கர்நாடகா தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி தானே ஜெயித்தாங்க. இந்த ஃபேக்டர் போபல்ஸ் ஃபேக்டர் இல்லாத, விபி சிங் ஃபேக்டர் இல்லாத ஆந்திரா கர்நாடகா தமிழ்நாட்டில் ராஜீவ்காந்தி தானே ஜெயித்தாப்புல. அப்போ எந்த ஃபேக்டரும் இல்லாத இடத்துல பழைய ரிப்போர்ட் ரிசல்ட் தானே வரும்.
இந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது இல்லையா? சந்திரசேகர் எமர்ஜென்சி எதிர்ப்பில் வெளியேறினது, எமர்ஜென்சியில் குடும்ப கட்டுப்பாடு கட்டாய கருத்தடை பண்ணது முஸ்லீம் matter, Jagjivan Ram schedule caste leader matter, இந்த மூணும் தான் இந்திரா காந்தியை யூபி பீகாரில் காலி பண்ணிச்சு. இது வெளியே இருந்து ஜெயபிரகாஷ் நாராயணனோட டோட்டல் ரெவல்யூஷன், அதை நம்ம அவருக்கு உரிய மரியாதை அவருக்கு கொடுக்கணும். அது ஆனால் அது வந்து தமிழ்நாட்டில் தாக்கம் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, ஆந்திராவில் இல்லை, கர்நாடகாவில் இல்லை, காங்கிரஸ் ஜெயித்தது. அதே மாதிரி போபல் ஸ்டோருங்கிறதுல ராம்தன் அவர் schedule caste leader, Arif Mohammad Khan, Mufti Mohammed Sayeed, Arun Nehru, இவங்கெல்லாம் ஒரு 10 மேற்பட்ட எம்பிக்கள் வந்து ராஜீவ் காந்தி சோறுன்னு போபல்ஸில் இது பண்ணி அலகாபாத்தில் விபி சிங் நின்று ஜெயித்து அவர் யூபி சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர், போர்க்கொடி தூக்கி ராஜீவ் காந்தி விழுந்தார். அன்னைக்கும் தமிழ்நாட்டிலையும் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் 77லையும் 89லையும் எந்த பிரச்சனையும் இல்லாதது மாதிரி தான் இந்தியா ஃபுல்லாக எல்லா மாநிலங்கள்லையும் மோடிக்கு கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுவே பழைய மெஜாரிட்டியை கொண்டு வந்துடும், தெளிவாக மெஜாரிட்டியை கொண்டு வந்துடும். மேலே அலையன்ஸையும் ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்கிறாரு. ஒரிசாவில் கூட வாய்ப்பு இருக்குது, பெங்காலில் கூட வாய்ப்பு இருக்குது, ஆந்திராவில் கூட வாய்ப்பு இருக்குது, தெலுங்கானாவில் கூட வாய்ப்பு இருக்குது, tamilnadu கேரளாவில் வந்தா லாபங்கிற லெவலில் அது இருக்குது. மோடிக்கு சிக்கலுங்கிற லெவலில் உத்தவ் தாக்கரேயோட மகாராஷ்டிரா மட்டும்தான் பழைய பொசிஷன்லேருந்து இருக்குது. இதுதான் லாஜிக்காக பேசுகிறேன், நான் நாணயமாக பேசுகிறேன், நேர்மையாக பேசுகிறேன், நான் நம்புறதை பேசுகிறேன். உறுதியாக மோடி வந்து மூணாவது முறை பெரிய வெற்றியை பெறுவார், நெஹ்ருவின் சாதையை முறியடிப்பார் நான் நம்புகிறேன். மகாராஷ்டிரா கூட சரத்பவாருக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் சிம்பதி இருக்குங்கிறனால அதை ஒரு செக்கில் வச்சுருக்கேன், அவ்வளவுதான்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.